ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு, அதாவது நாக பஞ்சமி சிறப்பு பூஜை இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி மாதம் பதிமூணாம் தேதி ஒரு சிறப்பான பூஜை தான் இது. இது வருட வருடம் நம்ம நாக பஞ்சமியில அல்லது நாக சதுர்த்தியில நாம் செய்யக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த பூஜை. இது நாம் மட்டும் இல்லை, இது வந்து நாகத்தை கும்பிட்றவங்க, நாகமாலை கும்பிட்றவங்க, நாக புத்து கும்பிட்றவங்க, நாகத்தை கடவுளாக நம்பி வணங்குறவங்க அத்தனை பேருமே இந்த பூஜையை செய்ய வேண்டியது கடமை. அப்படி நம்ம செய்யும்போது, இந்த பூஜையில கலந்துக்கும் போது நம்மளுடைய கஷ்டங்கள், அதாவது இன்னொன்று இது மெயினாக இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த பூஜையில கலந்துக்கிட்டா முக்கியமாக என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடை, அதாவது திருமண தோஷம் இருக்கவங்க இந்த பூஜையில கலந்துக்கிறது விதமா அந்த திருமண தடைகளை கண்டிப்பாக விளக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அப்புறம் இன்னொன்று இதில் சிறப்பாக இந்த பூஜையில மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பூஜையில உண்மையாலுமே வந்து கலந்துக்கிறாங்க, ஒரு உடம்புக்கு சரியில்லாதவங்க, ஒரு மன ரீதியாக ஏதோ ஒரு கஷ்டம், இந்த மாதிரி படுக்கறையாக இருக்கிறவங்க கூட, சீரியஸாக இருக்கிறவங்க கூட இந்த பூஜையில் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ஹாஸ்பிட்டலில் வைத்தியம் பார்த்தா உங்கள் உடம்பு குணமாகும் அப்படிங்கிறத கண்டிப்பாக அதுக்குண்டான வழி தேடி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அவங்க உயிரையே காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான. ஆனால் இந்த பூஜையில் வந்து கலந்துக்கிட்டு போகிறவங்களுக்கு இந்த ஒரு வருடத்துக்கும் இந்த நோயிலிருந்து விடுபடலாம். அந்த ஒரு வருடம் ஒரு வருடம் நாம் இந்த அம்மா மேலே அந்த பாரத்தை போட்டு நாம் வணங்கலாம். வணங்கிட்டு இந்த ஒரு வருஷம் அதுக்குண்டான பலனை நாம் எதிர்பார்க்கலாம். அப்படி இந்த பூஜையில் கலந்துக்கிறதுனால இந்த மாதிரி பல சிறப்புகள் இருக்குது. அதனால இந்த பூஜையில கலந்துக்கிட்டு அப்புறம் இன்னொன்று, ராகுக்கு கேதுவுக்கும் உகந்த தானியமான உளுந்து கொள்ளு, இது நம்ம மாமூலாவே வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்த உளுந்து கொள்ளு வந்து இருபத்தேழு எண்ணிக்கையில நம்ம கொடுத்து அனுப்புறது வழக்கம். இது பிரசாதமா இன்னைக்கு பிரசாதம் இது சிறப்பான ஒரு பிரசாதமா வாங்கிட்டு போவாங்க. அது போலதான் இன்னைக்கு வந்து மெயினா இந்த பூஜைக்கு கலந்துக்கணும்னு நினைச்சு வந்தவங்க அத்தனை பேருமே பாலால் அபிஷேகம் அவரவர்களுடைய திருக்கரங்களால நடக்குது.
இந்த பூஜை சில பேர்த்துக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் இந்த நாக பஞ்சமிங்கிறது வந்து நாக பஞ்சமி விரதங்கிறது பெரும்பாலும் யாருக்கும் தெரியறதில்லை. அதனால வந்து இந்த பூஜையில அதிகமாக கலந்துக்கிறதும் இல்லை. நாமளும் வந்து சரி இது ஒரு பூஜை பண்றோம், நம்ம கடமைக்கு செஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு நாம் பெரும்பாலும் எல்லாத்துக்கும் இதை தெரியப்படுத்துறதில்ல. இதை நம்ம வந்து இந்த பூஜை கண்டிப்பாக செய்யணுங்கிறதுனால இதை செஞ்சிட்டு இருக்கிறோம். இங்கே நம்ம ஏன் வந்து கூட்டம் அதிகமாக பண்ணிக்கிறதுனா, இந்த சித்திரையில தான் நம்ம திருவிழா வைக்கிறோம். சித்திரையில திருவிழா வைக்கும்போது ஒரு ரெண்டு மாசம்தான் இடைவேளை இருக்கு. வைகாசி ஆனி, ஆடியில இந்த பூஜை வந்துடுதா, அதனால இது ஓரளவுக்கு நம்ம லிமிட்டாக செஞ்சுக்கிறது. இருந்தாலும் வந்து இது விஷயம் தெரிஞ்சு கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அவங்க வந்துட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் அந்த ஆடி மாசத்துல இந்த பூஜையில போய் கலந்துக்கிட்டா நமக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்குது, வந்துட்டு போறவங்களுக்கு தெரியும் இல்லையா. குறிப்பா வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த நாள்னு சொல்லலாம். இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய சதுர்த்தி பஞ்சமி. இந்த சதுர்த்தியும் ஒரு முக்கியமான நாள், பஞ்சமி முக்கியமான நாள். இந்த சதுர்த்தி திதியிலையும் பஞ்சமி திதியிலையும் வந்து கண்டிப்பா வந்து நம்ம கோயிலுக்கு வரணும்னு நம்ம சொல்லல. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, அந்த ஊர்ல உங்களுக்கு பிடிச்ச கோயில்ல, அதாவது புத்து இருக்கிற கோயில். இப்ப நம்ம ஆலயத்துல பார்த்தீங்கன்னா உள்ள பெரிய புத்து இருக்கு. அந்த புத்துல நாகம் அப்பப்போ வந்து விளையாண்டுட்டு போகும். நம்ம புத்துல வந்து நாகத்தை வந்து நாம நிறைய தடவை பார்த்துருக்குறோம். அதனால அந்த நாகத்தை பார்த்ததுனால தான் அந்த இடத்துல ஒரு கோயில் அமைஞ்சதுக்கு காரணமும், அந்த கோயில் கட்டினதுக்கு காரணமும் அந்த நாகத்தினுடைய அருளால தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. இது வந்து பார்க்குற பக்தர்களுக்கு தெரியும். கண்டிப்பா வந்து வந்து இந்த பூஜையில கலந்துக்கிறவங்க, கலந்துக்க முடியாதவங்க இதை பார்த்துட்டு வேண்டிக்காங்க. இந்த பூஜையினுடைய சிறப்பு உங்களுக்கும் புரியும். இதை கலந்துக்கிட்டாலே உங்களுக்கு தெரியும். இதை கலந்துக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கலன்னா கூட இந்த யூடியூப் சேனல் மூலியமாக தான் நாக சக்தி டிவி நேயர்கள் அனைவரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் பார்க்கக்கூடிய அனைவருமே ஒருவருக்காவது ஷேர் பண்ணுங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரும் வந்து பத்து பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க நான் சொல்ல வரல.
ஒரு இதை பார்க்கக்கூடியவங்க உங்களுடைய நண்பர்களுக்கு ஒருவருக்காவது ஷேர் பண்ணுங்க. இந்த புண்ணியம் உங்களையும் வந்தடையும். இந்த பால் அபிஷேகம் நீங்கள் செய்ததுக்கு உண்டான பலனும் கிடைக்கும். உங்களால் வந்து நேரில் வந்து இந்த அம்பாளுக்கு நாகருக்கும் நாகதேவிக்கும் பால் அபிஷேகம் செய்ய முடியும்னா அந்த ராகுவுக்கும் கேதுவுக்கும் இது ஒருவருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா இந்த பூஜையில கலந்துகிட்டக்கூடிய உங்களுடைய கலந்துகிட்ட அளவுக்கு உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கும். நீங்களும் இதுக்கு பால் அபிஷேகம் செய்தீங்க அப்படின்றது ஒரு பலனாக உங்களுக்கு வந்தடையும். இது வந்து நம்ம நாக சக்தியினுடைய அருள் ஆசின்னு வச்சுக்காங்க, அருள் வாக்குன்னு வச்சுக்காங்க, நம்ம நாகசக்தி சொல்லக்கூடிய வார்த்தைன்னு எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இது அவளுக்கு தொண்டு செய்யக்கூடிய நான் வந்து உங்களுக்காக இந்த பதிவு போடுறேன். அவளுக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த நாகத்துக்கு தொண்டு செய்யக்கூடிய என்னுடைய நாவலில் வரக்கூடிய வார்த்தைகள் கண்டிப்பாக பலினமாகும். நிச்சயமா என்னுடைய சொல்லு போய் போகாது. அது நான் பேசுற சொல்லுன்னு நினைக்காதீங்க, அந்த அம்பாள் பேசுறான்னு நினைச்சுக்காங்க. இந்த பூஜையில நம்ம கலந்துக்க முடியல அப்படின்னு நினைச்சா கூட இதை ஒருத்தருக்காவது பகிர்ந்து கொடுங்க, ஒருத்தருக்காவது ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதில் கமெண்ட்ல வந்து எனக்கு தமிழ்ல எழுதி கேளுங்க, அதுக்குண்டான விளக்கம் இருந்தால் என்னால் முடிஞ்சது கொடுக்குறேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கேளுங்க, நம்ம அம்மாட்ட வச்சு நான் கும்பிட்டு கொடுக்குறேன், கும்பிட்டு கேட்குறேன், அருள்வா கேட்குறேன், பூவா கேட்குறோம். அதில் நிவர்த்தி என்னங்கிறத கண்டிப்பாக நம்ம அம்மா நமக்காக சொல்கிறாங்க. அது நம்ம மூலியமா அந்த வாக்கை வந்து பலினமாக்குறாங்க, நம்மளுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு. ஏன் அப்படின்னா அவ காலடியிலே கிடக்கிறோம். அம்பாள் என்ன சொல்றாளோ அதை நாம கேட்கிறோம், அவ சொல்ற பூஜை செய்கிறோம். அதுக்காக நம்ம பிள்ளைகளுக்கு, நம்மளை நம்புற பிள்ளைகளுக்கு நல்லா செஞ்சு கொடுக்கணும், அவங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும் இப்படிலாம் பல முறை நாம கேட்குறோம். புத்திர பாக்கியம் இல்லைன்னு வந்தவங்களுக்கு எத்தனையோ பேர்த்துக்கு நம்ம கேட்டுருக்கிறோம், புத்திர பாக்கியம் கொடுத்துருக்குறாங்க. அதை முழுமையா நம்பிட்டாங்களா கண்டிப்பா அவங்களுக்கு கண்டிப்பா நம்ம காரியம் நிறைவேறும். பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் குழந்தை இல்லாதவங்க கூட இன்னைக்கு வந்து பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. நான் இவங்களெல்லாம் வந்து வீடியோ எடுத்து பேட்டி எடுத்து சில பேர் ஒன்று ரெண்டு போட்டிருக்கிறேன். அவங்களுடைய கஷ்டத்துல நாம குளிர் காயக்கூடாது இல்லையா? அவங்களுடைய பிரச்சனையை வந்து பொதுமக்கள் மத்தியில பேச வைக்கக்கூடாது இல்லையா? அந்த காரணத்தினால நான் அவங்களெல்லாம் வந்து அவங்கள பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லை இருந்தாங்க, பத்து வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க அப்படிங்கிறத நாம் அதை பேச வைக்கிறதில்ல, கேட்டு நம்ம போடுறதில்ல. இப்போ நாம் எதுக்காக பண்ணுறோம்? வேறவங்க நம்பணும் அப்படின்றதுக்காக பண்ணுறோன்னா அதையெல்லாம் எடுத்து போடலாம். நாம் அப்படி எண்ணத்தில் நாம் இந்த வேலையை செய்யலை, இந்த யூடியூப்பை ஆரம்பிக்கலை. நம்மளுடைய தெரிஞ்ச அனுபவத்தை, அதாவது நமக்கு தெரிஞ்ச அனுபவத்தை ஷேர் பண்ணோம்னா அதை வச்சு இன்னும் நாலு பேர் ஒரு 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 ஆயிரம் பேர்த்துக்கு சொல்கிறோம். அதில் ஒருத்தருக்கு பலன் அடைஞ்சால் கூட அந்த பலன் நம்மளை வந்து சேரும் இல்லையா? நம்ம செஞ்ச புண்ணியமா புண்ணியத்தில் கொஞ்சம் சேரும் இல்லையா? அதனால நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து நம்ம சொல்கிறோம். அந்த ஒரு சில விஷயங்கள் ஒரு சிலருக்கு அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஊக்கத்தொகை, ஊக்கம் கொடுத்த மாதிரி, அவங்களுக்கு ஒரு தெம்பு கொடுத்த மாதிரி, அவங்களுக்கு ஒரு ஆதரவுக்கு நம்ம பக்கத்தில் நிற்கிற மாதிரி அப்படி நினைக்கிறாங்க. அந்த ஒரு சில ஒரு சில நேரத்தில் பக்தர்கள் வந்து ரொம்ப இப்போ சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னே ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க பையன் வந்து வீட்டுக்கு வர்றதில்ல, அம்மாவை நினைக்கிறதில்ல, அம்மா என்ன என்ன ஃபோன் எடுக்கிறதில்ல, யாரோ ஒரு வீட்டில் போய் இருந்துட்டு அவங்க சண்டையே இல்லை, ஆனால் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வராம அம்மாங்கிறது பாசம் இல்லாத இருக்கான், அவன் எப்படியாவது என் என் இடத்துல வந்து சேர்ந்துருவானா சாமி, அம்மா இருக்கிறாங்களான்னு நினைக்க மாட்டேங்கிறான், பெத்த வயிறு என்னால் ஏற்றுக்க முடியல, என் புள்ள என் அம்மான்னு கூப்பிட்டு வரமாட்டேங்குது, நான் எப்படி நான் அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மனசு உடைஞ்சி வந்து கதறி அழுகுறாங்க. அந்த இடத்துல நான் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேன், கண்டிப்பாக உன் பிள்ளைய உன் இடத்துல கொண்டாந்து நான் சேர்த்துறேன் அப்படின்னு. அந்த பிள்ளைய வந்து சேர்த்தன பின்னாடி அவங்க கோயிலுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க, நான் காமிக்கிறேன். அதுக்கு வந்து நான் மூணு மாதம் டைம் கொடுத்துருக்குறேன். அந்த மூணு மாசத்துல அவங்க வந்து கண்டிப்பாக சேருவாங்க. அந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது பக்தர்கள் சில பேர் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. அந்த மனசு உடைஞ்சு போய் தான் ஆலயத்துக்கு வராங்க, கோயிலுக்கு வராங்க. அவங்கள வந்து நாம அவங்கள வச்சு நாம இது பண்ணக்கூடாது இல்லையா? அதனாலதான் நிறையா பேர்த்துக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சதும் கூட நான் அவங்கள எல்லாம் வீடியோவில் எடுத்து காமிக்கிறது. அதை சில பேர் அதை எடுத்து போட்டு அதை ரொம்ப இது பண்றாங்க.
நமக்கு அந்த எண்ணம் இல்லை. நம்ம வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கணும், அவங்களுக்கு ஒரு தெம்பாக இருக்கணும், ஒரு கை வலு கொடுத்த மாதிரி இருக்கணும், அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு ஒரு வராங்கன்னா கூட ஒரு ஆறுதலுக்கு ஒரு வார்த்தை சொன்னா கூட அவங்க மன நிம்மதியோட போறாங்க. வரும்போது பல கவலையோட கோயிலுக்குள்ள கால் வைக்கிறாங்க, பல பிரச்சனையோடு வராங்க. அந்த ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் நம்ம ஆலயத்துல வந்து உட்காந்து எழுந்திரிச்சு போகும்போது மன நிறைவோடு போறாங்க. ஏன்னா தெரியுது, சொல்றாங்க. ஏன்னா கொஞ்ச நாள் போட்டு நான் இதெல்லாம் சொல்ல வைக்கிறேன், பேச வைக்கலாம். நான் பேச வைக்கிறதுக்கு நான் விரும்பலை. காரணம் வந்து அவங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் நாம் எடுத்து போட்டு நாம் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால இந்த பால் அபிஷேகத்துல நீங்க கலந்துக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த பால் அபிஷேகத்தை உங்களால வந்து பால் வந்து ஊற்ற முடியல, இல்லை வேற எத்தனையோ கோயில்ல நீங்க செஞ்சிருக்கலாம், தப்பு இல்லை. ஆனா இந்த பால் அபிஷேகத்துல உங்களால கலந்துக்க முடியல அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை உங்களால முடிஞ்சது ஒருவருக்காவது, நீ நூறு பேர்த்துக்கு அனுப்ப தப்பு இல்லை, ஆயிரம் பேர்த்துக்கு அனுப்பல தப்பு இல்லை, ஒருவருக்காவது நீ ஷேர் பண்ணி கொடு, ஒரு கமெண்ட் போடு, ஒரு லைக் போடு, போதும். தமிழில் எனக்கு கமெண்ட்ல எழுதி அனுப்புங்க, படிச்சுட்டு நான் அதுக்கு ஒரு நான் ஒரு ஆன்சர் நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க, கமெண்ட்ல கேளுங்க. நம்மளுடைய ஆலயத்தில் இது வருஷம் வருஷம் ஆடியில் வரக்கூடிய பஞ்சமி திதி, அதான் அமாவாசைக்கு அடுத்ததாக சதுர்த்தி பஞ்சமி வரும். முதல் நாள் சதுர்த்தி திதி, ரெண்டாவது நாள் பஞ்சமி திதி, அது நாக சதுர்த்தி. அடுத்த நாள் வர்றது நாக பஞ்சமி, கருட பஞ்சமி. இந்த கருட பஞ்சமி நாக பஞ்சமின்னு ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் நான் நாம் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த நாளில் வணங்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய நினைவுகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவோம். அதனால வந்து நீங்களும் பார்க்குறவங்க இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட இந்த தரமான ஒரு ஆன்மீக வீடியோக்கள் நிறைய வரும். அந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அனைவருக்கும் ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி, இந்த வீடியோ நம்மளுடைய சேனல் வள வளர்றதுக்காக நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. நிச்சயமா உங்களுடைய கோரிக்கையை நம்ம நாகாத்தம்மா நிறைவேற்றுவாங்கன்னு சொல்லி நம்ம அமாற நம்ம கோட்டமேட்டில் அமர்ந்திருக்கும் இந்த புற்று நாகாத்தம்மாவை நாம் மனமாற வேண்டிப்பார். கோட்டமேட்டில் குடிகொண்ட அருள்பாலிக்கும் அற்புதம் தெய்வம் இது. நாக தெய்வம், நாகசக்தி அம்மன். இதனுடைய பேர் நாகசக்தி அம்மன். இந்த நாகசக்தி அம்மன், நாகசக்தி அம்மா, இந்த நாகசக்தி அம்மனை வந்து நீங்க நூத்தி எட்டு முறை பாராயணம் செஞ்சாலே உங்களுடைய கஷ்டமெல்லாம் விளங்கிடும். உங்களுக்கு மனக்குறை தீரும், மக்கள் குறை தீரும், உன் பிள்ளைகள் குறை தீரும், உங்களுடைய தொழில் வளம், மனவளம், வெற்றி வளம், தனவளம் அத்தனையும் கூடி வரும். நிச்சயமாக உங்களுக்கு தெரியும் இதனுடைய எவ்வளோ இந்த சக்தி வாய்ந்த இடம். அவங்கள நீங்க வந்து நூத்தி எட்டு முறை இந்த அம்மாவை பாராயணம் செஞ்சு பாருங்க. ஓம் ஸ்ரீ நாகசக்தி தாயே போற்றி, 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 ஓம் ஸ்ரீ நாகசக்தி தாயே போற்றி. இது போல உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லி பாருங்க. உங்களுக்கு அடுத்த நாள் அதனுடைய அற்புதங்கள் தெரியும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திக்கும் வரை.